அதான் இது இல்லை இல்லை, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா லவ்வுங்கிறது வந்து எல்லா தரத்துலையும் எப்படி வேணா வரும். இப்போ நம்ம ஹிட்லர்னா நமக்கு எப்படி ஞாபகம் வரும்? ஒரு மாதிரி ஒரு பயம் இருக்கும், ஐயோ ஒரு மோசமானவன் அப்படின்னு தான் இருக்கும். யூதர்களை கொன்று குமிச்சு ஒரு அப்படிதான் இந்த உலக வரலாறு இருக்கு. ஆனால் ஹிட்லருக்கு ஒரு மிகப்பெரிய காதல். ஏவா பிரான்ற ஒரு பொண்ணு ஹிட்லரை முத முதல்ல பார்க்குறா. அவ யார் அப்படின்னா ஹிட்லருடைய புகைப்பட கலைஞருடைய உதவியாளர். அந்த பொண்ணு முதல் பார்வையிலேயே வந்து ஹிட்லர் ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்ப ஹிட்லர் அவனை பார்த்து கேட்கிறாரு, என்ன ஆளை திங்கிற மாதிரி பார்க்குற அப்படின்னு. அவளுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா அவனோட பார்வையை அவன் புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்றா. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஹிட்லர் தன் மரணத்தின் போதுதான் அவளை வந்து அவன் திருமணம் செஞ்சுக்கிறான். அப்ப ஹிட்லர் முத முதல்ல பார்க்கும்போது அவளுக்கு ஏவாவுக்கு வெறும் 17 வயசு, அவ சாகும்போது 33 வயசு. அப்ப ஹிட்லருக்கு 50 வயசு. ஏறத்தாழ 17 வருஷம் இவங்களுக்குள்ள வந்து வயசு வித்தியாசம் இருக்கு. அவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான ஒரு ஹிட்லர் எவ்வளவு ஒரு அழகான காதலை இத்தனை ஆண்டு காலமா அவன் கொண்டு போயிருக்கான் பாருங்க. அந்த காதலியோட ஆசை அவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் தான். ஆனா இவன் போர்க்களத்துல இருந்ததால இவன் வந்து எழுதுறான் ஒரு இதுல, நானும் ஒரு சாதாரண மனிதனாக இருக்கதான் ஆசைப்படுகிறேன், ஆனா என்ன செய்வது, நான் எடுத்துக்கொண்ட பொறுப்பு எனக்கு அதிகமாக இருப்பதால் என்னால் திருமணத்தை பத்தி யோசிக்க முடியவில்லைன்னு எழுதுறான். ஹிட்லரும் ஏவாவும் ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறாங்க. 3 மணி நேரம், கிட்டத்தட்ட 3-4 மணி நேரம் ஒன்னாவே இருக்காங்க. ஆனால் ஹிட்லர் பேசியது வெறும் 3 வார்த்தைகள் தானா. அவர் சொல்ற அதுவே எனக்கு போதுமானதா இருந்தது அப்படின்னு. ஹிட்லர் சாக போற கடைசி நாள், கடைசி தருவாயில் அந்த பங்கருக்குள்ள இருக்காரு. பங்கர்ல இருந்து வெளியில வந்து நண்பர்களை கூப்பிட்டு சொல்றாரு, நான் ஏவாவை திருமணம் செய்து கொள்ள போகிறேன். அவர்கள் முன்னாடி திருமணம் செஞ்சுக்கிறாங்க. செஞ்சுக்கிட்ட பிறகு அவர் 2 உயில் கொடுக்குறாரு. அந்த ஒரு உயில்ல மிக முக்கியமானது என்ன சொல்றாருன்னா, நாங்கள் திருமணம் செய்து கொள்ள போகிறோம், இந்த சூரியன் மறைவதற்குள் நாங்கள் இறந்து விடுவோம். அப்படி நாங்கள் இருவரும் இறந்து விட்டால் இங்கு இருக்கின்ற இந்த பெட்ரோலை எங்கள் மீது ஊற்றி எங்களை கொளுத்தி விடுங்கள், எதிரிகளும் நாங்கள் கிடைக்கக்கூடாது, நான் மட்டுமல்ல என் காதலியும் கிடைக்கக்கூடாது, அதாவது அவளோட மனைவியும் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருமணம் செய்து நண்பர்களோடு விருந்து கொடுத்து விட்டு ரூமுக்கு போன 45வது நிமிஷத்துல 2 பேருமே செத்துறாங்க. கதவை உடைச்சிட்டு உள்ள போய் பாக்குறாங்க, ஹிட்லர் மண்டையில புல்லட் இறங்கியிருக்கு, ஏவா விஷ குப்பியை சாப்பிட்டு இறந்துட்டாங்க. இதுதான் லவ். ஒரு காதல் என்பது கடைசி வரைக்கும் கொண்டு போறாங்க. நம்ம யார் யார் ஒரு காதலை பத்தி பேசிடுவோம், ரஜினி இப்படி நிறைய காதலை பார்க்கிறோம். ஆனா ஹிட்லர் மாதிரி ஒரு மனிதருக்கும் காதல் இருக்கின்றது படிக்கும்போது அவ்வளவு ஒரு வியப்பாக இருந்துச்சு. காதல் எல்லோரும் மனிதனும் இருக்கும், அதுக்கு சாதி மதம் சடங்கு இது எல்லாமே இருக்காது, வயது கூட இருக்காதுன்றதுக்கான ஒரே தான். அவன் உலகையே மிரட்டிய ஒரு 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 பெரிய வீரன், வீரன் கூட சொல்லலாம். ஆனா அவனுக்கு இப்படி ஒரு காதல் இருந்தது ஆச்சரியமா தான் இருக்கு.